கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, வேதத்திலே நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். நம் அநேகருக்கு தெரிந்த ஒரு வசனத்தை நாம் இன்றைக்கு நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். அநேகருடைய வாழ்க்கையிலே நாம் அடிக்கடி சொல்லுகிற காரியம் அதுதான், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார்.
அருள் செய்வார்.
சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்காவது வசனம். கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாக இருங்க, அப்பொழுது அவங்க அவர் உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை ஸ்திரப்படுத்துவார், நிலைப்படுத்துவார், அருள் செய்வார். இன்றைக்கு நாம் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கிறோமா? நம்முடைய குடும்ப வாழ்க்கையில், நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், நாம் வாழ்கிற விதத்தில், மற்ற காரியங்களில் மனமகிழ்ச்சியாக இருக்கிறோம். நான் சொல்றது நல்லா புரிந்து கொள்ளுங்க. கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? மற்றபடி உங்களுடைய உலக பிரகாரம் வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க, அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. உலகம், உறவுகள், சொந்தங்கள், பந்தங்கள், அதெல்லாம் நம்ம மிக மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அதற்கு நாம் முதலிடம் கொடுக்கிறோம். ஆனால் கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாக இருக்கிறோமா? அப்போது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நமக்கு அருள் செய்வார் என்று சொல்லி இந்த சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோமே, நம்முடைய வேண்டுதல்கள் கேட்கப்படாமல் போவதற்கு என்ன காரணம்? நம்ம வேண்டுகிறோம், ஜெபிக்கிறோம், ஆனால் அது நடக்கலை. சில காரியங்கள் நடக்கிற பொழுது, சில காசுகள் வருகிற பொழுது நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த ஹோட்டல் கடையில் ஊறுகாய் சாப்பிடும் கதையாக மாறிடுறோம். வெறும் ஊறுகாயை சாப்பிட்டுட்டு போயிடுறோம். அவன் ஊறுகாயை போட்டு போட்டு சாப்பிட்டுட்டு அதான் சாப்பாடு நினச்சி எழுந்து போயிட்டான். அவன் கிராமத்து ஆள், பார்த்தீங்களா? இன்றைக்கி அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். ஆவிக்குரிய விசுவாசிகள் தங்கள் வாழ்க்கையிலே தமிழ் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், குடும்பத்தில் கொடுத்திருக்கிற வீடு, வாகனம், வசதி, இன்னும் பிள்ளைகள், மருமகள், மருமகன், இவைகளில் பார்க்கிறோம். அவைகளெல்லாம் ஊறுகாய்கள் தான். அந்த ஊறுகாய்களுக்கு அப்புறம் வந்து வர வேண்டிய சாப்பாடு இருக்கிறது, கூட்டு இருக்கிறது, பொரியல் இருக்கிறது, அப்பளம் இருக்கிறது, பாயாசம் இருக்கிறது, வடை இருக்கிறது. அதற்காக நாம் ஆயத்தப்படுறதே கிடையாது. இந்த ஊறுகாயை வச்சுக்கிட்டு நம்ம உலகத்தை வித்துறதை பார்க்குறோம். எல்லாருமே வித்துடலான்னு பார்க்குறோம். அதுதான் உண்மையான ஆசீர்வாதம், அதுதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம்னு நினைக்கிறோம். இன்னும் இந்த பிள்ளைகள் வா வளரணும், பிள்ளைகள் சத்தியத்தில் பெருகணும், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் சத்தியத்தில் வரணும், அந்த பிள்ளைகள் பிள்ளைகள் சத்தியத்தில் வந்து சந்ததி சந்ததியாய் தேவனை சேவிக்கணும், ஆராதிக்கணும். இதுதான் தேவனுடைய சித்தம், பார்த்தீங்களா? அதுக்கு தான் ஆண்டவர் உலகத்தில் மனுஷனை உண்டாக்குனார் பாருங்க. ஆனால் அற்ப ஆசீர்வாதங்களையும் அற்ப ஆசைகளையும் நிறைத்து சந்தோஷப்பட்டு தேவனை தேடாமல், தேவனுக்கு முதலிடம் கொடுக்காமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. We are satisfied with what we have, but we have to go a long way. ஒரு நீளமான வழி போகணும், தூரமான பாதை போகணும். நம்ம கடந்து போக வேண்டிய வாழ்க்கையில் இன்னும் எவ்வளோ காரியங்கள் இருக்கிறது பாருங்க. அவைகளை நான் நினைக்கிறதே கிடையாது.
அப்போது அநேகருடைய வாழ்க்கையில பார்க்க உலக பிரகாரமான அந்த சந்தோஷங்கள் சமாதானங்கள் தான் அவர்கள் முக்கியப்படுத்துகிறார்கள். That is very important. For that they go, they run, they seek, they suffer like anything to achieve all those bloody things in their life. But spiritually அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஆண்டவரிடத்துல ஒரு அக்கறை இருக்கிறதே கிடையாது. அந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கிற போது நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாக இருன்னு சொல்கிறாங்க. கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியம். பாருங்க, நெகேமியாவில் தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகத்தில் வாசிக்கிறது எட்டாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனத்தில் அவன் சொல்கிறான், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்னுடைய பலன் என்று சொல்கிறான்.
பலன்.
அப்போ கர்த்தரிடத்தில் நம்ம மகிழ்ச்சியாக இருக்குதுன்னு சொன்னால், கர்த்தருடைய வார்த்தை வசனம் அவர் காட்டுகிற வழியில் நாம் வாழ்ந்து அதன் மூலமாய் வரக்கூடிய ஆசீர்வாதங்களெல்லாம் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டு நம்முடைய சொந்த புத்தியில், சாமர்த்தியத்தில், நம்முடைய நம்முடைய ஞானத்தில், நம்முடைய அறிவில் நம்ம பண்ணி சம்பாதிச்சு நம்ம வந்து கட்டி வேத்து அப்படிலாம் கிடையாது. இது everything should come from God. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அதனுடைய கூட என்ன பண்ண மாட்டார் அவர்?
வேதனையை கூட்ட மாட்டார்.
வேதனையை கூட்ட மாட்டார். வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதம், வேதனை இல்லாத ஒரு சந்தோஷம், அதுதான் மிக முக்கியமான காரியம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த வார்த்தையை நம்ம வாசிக்கிறோம், பல முறை சொல்கிறோம், அந்த கர்த்தரிடத்தில் நாம் மனமகிழ்ச்சியாக இருக்கிறோமா? இருந்தால் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வார் என்பது அந்த வார்த்தை நிச்சயமாக நடக்குமே. அப்போது அது நடக்காமல் போகுதுன்னு சொல்லி சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கிறதே கிடையாது. பிலிப்பியருக்கு நிருபத்தில் கூட அப்போஸ்தலனாகிய பவுல் தான் சொல்லுவார், சந்தோஷமாக இருங்க. மறுபடியும் சொல்கிறேன், சந்தோஷமாக இருங்க, கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருங்க.
சந்தோஷமா இருங்க.
அதுதான் மிக முக்கியம். அப்போ கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிற பொழுது, கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக, கர்த்தருக்கு பிரியமான வழிகளிலே, கர்த்தருடைய பிரியமான காரியங்களை நாம் செய்து கர்த்தருக்கு பிரியமாக நடக்கிற பொழுது நமக்கு அந்த மகிழ்ச்சியானது கொண்டு வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். அப்படி நடக்கலைன்னா, இப்போ யாரையாவது நான் குறை சொல்கிறதுக்காக சொல்லலை, சத்தியத்தில் நான் பார்க்குறேன். இன்றைக்கு நான் பார்த்துட்டு வந்த வசனம் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். ஆக வேண்டுதல்களை கேட்கிற தேவனை தான் நம்ம ஆராதிக்கிறோம். கர்த்தர் வேண்டுதலை கேட்கிறார். அப்போ வேண்டுதல் கேட்கப்படாத போகிற பொழுது எங்கே கோளாறு நீங்கள் பார்க்கணும். வேண்டுதல் கேட்கப்படாத உபத்திரவங்கள் வருகிறதுனா எங்கே கோளாறு என்று பார்க்கணும், எங்கே குறை என்று பார்க்கணும். அதை தவிர்க்க வேண்டும், அதை விட்டு விலக வேண்டும். அதை நம்ம அதை நாம் வைத்தே இருக்கக்கூடாது. அப்போ பார்த்தீங்கன்னா பாவத்திலே படுத்துக்கொண்டு பாவத்திலே வாழ்ந்து கொண்டு பாவம் என்றே உணராமல் உணர்வோடு கூட நாம் வந்து ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் ஏறெடுத்து நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு நம்ம தெரிந்தோம் என்று சொன்னால் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறவர்களாக இருக்கிறோம், வஞ்சிக்கிறவர்களாக இருக்கிறோம். பைபிள் அப்படி தான் போதிக்கிறது.
மகிழ்ச்சி இல்லாமல் போகிறதுக்கு காரணமே பாவம்தான். மகிழ்ச்சி இல்லாமல் போகிறதுக்கு காரணமே பொறாமை, காயமகாரம், கோபம்தான். மகிழ்ச்சி இல்லாமல் போகிறதுக்கு காரணமே பெருமை தான், மேட்டிமை தான். சொல்லப்பட்டிருக்கிற பதினெட்டு பாவங்களையும் பார்த்துக்கலாம். கலாத்தி சொல்லப்பட்டிருக்கிற ஒன்பது கனிகளையும் பார்க்கலாம். ஒன்பதுக்கும் எதிராக உங்களுக்கு பதினெட்டு தீமைகளையும் பார்க்க முடியும். எனக்கு பல முறை ஆண்டவர் சொல்றது காரியம் தான், கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாக இருந்து சொல்றார். நான் படித்த காரியங்களில் மனமது செம்மையானால் மந்திரமே ஜெபிக்க வேண்டாம் என்று சொல்றாங்க உலகத்தில். மனம் அது செம்மையா எப்படி மாறும்? செவ்வையாய் மாறணும். பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மை செவ்வைப்படுத்துகிறார், செவ்வையானவைகளை நடத்துகிறார். அந்த மனதில் ஏற்றம் இறக்கம் எல்லாம் இருக்கும் தான். அந்த ஏற்றம் மேட்டிமைகளை எடுத்து போட்டு தேவன் மத்தியில் இறங்கி தாழ்ந்து நாம் போகிற பொழுது தேவன் நம்மை உயர்த்துகிறதா வசனம் சொல்லுகிறது. நாம் அதன்படி நடக்கிறோமா? அப்போ அந்த உயர்வுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்கள், நம்ம கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறார், நல்லா தான் இருக்கிறோம். இன்னும் நல்லா இருக்கணுமே, இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கணுமே, இன்னும் நம்முடைய பிள்ளைகளாவது ரட்சிக்கப்பட்டிருக்கணுமே, நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் சத்தியம் வந்திருக்கணுமே. பார்த்தீங்களா? நான் பல குடும்பங்களில் பார்க்கிற பொழுது உலக பிரகாரமான காரியங்களில் மிக மிக அதிக உற்சாகம், அதிக நாட்டம், அதிக ஓட்டம்லாம் பார்க்குறோம். கர்த்தர் சமூகத்தில் ஒரு பத்து நிமிஷம் காத்திருக்க தயாராகவே இல்லை. கர்த்தர் சமூகத்தில் உட்கார்ந்து ஒரு ஜெபத்தை கேட்கவோ ஒரு வார்த்தையை கேட்கவோ நம்ம ஆயத்தமாக இருக்கிறது இல்லை. காரணம் என்ன? நமக்குள் இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் அவர் அவர் வந்து சத்தியத்தை கேட்டு விட மாட்டேங்கிறார். அதான் நான் சொல்லுவேன், அது என்ன பரிசுத்த ஆவியானவர்? நமக்கு நம்ம வச்சிருக்க பரிசுத்த ஆவி வேறு, ஆண்டவர் சொல்கிற பரிசுத்த ஆவி வேறு. கத்தோலிக்க திருச்சபையில் தூய ஆவின்னு சொல்லுவாங்க, தூய ஆவியானவரே தூய பரிசுத்தம் தூய்மை எல்லாம் ஒன்று தான். அப்போது நமக்குள் இருக்கிற ஆவி இங்கே ஆலயத்தில் இருக்கிற ஆவியோடு ஒத்து போகலைன்னா நம்மளால் இங்கே உட்கார்ந்து வசனத்தை கேட்க முடியாது. நமக்குள்ள இயங்குகிற அந்த ஆவியானது இந்த பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாட்டு கூட ஒத்து போகவே முடியாது. எப்படி போக முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். நாம் வேறு ஆவி உள்ளவங்களாக இருக்கிறோம் பாருங்க. ஆனால் கர்த்தரிடத்தில் வருகிற பொழுது ஒரே ஆவி உள்ளவர்களாக தான் வர முடியும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் உண்மையான ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கிறது பாருங்கள். இன்றைக்கு ட்ரெஸ் பண்ணுறோம், சாப்பிட்றோம், ஒருத்த ஒருத்தருக்கும் we have different taste, no problem, let it be. உனக்கு பிடிச்சதை நீ சாப்பிடு, உனக்கு முட்டை. நேற்று ஒரு இடத்துல நான் சாப்பிட போனேன், ஒரு குடும்பத்தோடு கூட என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே ஒரு தம்பியை பார்த்தேன், அவர் எதுவுமே வாங்கி சாப்பிடல, ஒன்லி எக்கு தான், பாயில்டு எக் மட்டும் தான் சாப்பிட்டார். பார்த்தேன், வேறு ரைஸோ கிரேவியோ எந்த ஐட்டமும் எடுக்கல. He took only boiled eggs, one two three four five six அப்படி போயினே இருக்குது. நமக்கு if you take more than one it is a digestive problem for us. செரிக்க மாட்டேங்குது. ரெண்டு எடுத்தால் ஜீரணமாக மாட்டோம். நம்ம வயசு அப்படி, நம்முடைய நம்முடைய பழக்க வழக்கங்கள் அப்படி. ஆனால் that boy is very happy, that boy is fully satisfied with what he has taken. ஒரு எட்டு முட்டையோடு சரியாயிடுச்சு அவனுக்கு, சாப்பாடு முடிஞ்சு போச்சுங்கிறான். அப்போது that is okay. நான் என்ன சொல்கிறேன், அது பரவாயில்ல, அது சரீர பிரகாரமான காரியம். சாப்பிடு, எட்டு முட்டை சாப்பிடு, பத்து முட்டை சாப்பிடு, மூணு பிரியாணி சாப்பிடு, எல்லாம் சாப்பிடு.
சில பேரை நான் பார்த்துருக்குறேன், உட்காந்து ஒரு ஒரே ஹோட்டலில் உட்காந்துட்டு மூணு பிரியாணி வாங்குவாங்க. மட்டன் இருக்கா, எறா இருக்கா, சிக்கன் இருக்குதா, என்னென்ன இருக்கா, எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடுவாங்க. That is okay, அது உங்களுடைய சரீர பிரகாரமான காரியம். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர் அதை விட மேலான காரியத்தை தான் நமக்கு கொடுக்குறாரு பாருங்கள். குழந்தையா இருக்கும்போது பால் கொடுத்தாரு. அப்புறம் வந்து ஒரு கொஞ்சம் குழந்தையா வளரும் போது வேறு மாதிரி ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் ஆஃப் சாலிடு ஆஃப் லிக்விடாக கொடுக்குறாரு, பாதி திரவம் பாதி. அப்புறம் கொஞ்சம் தர திடமான உணவு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் கறியை பசைகிறாங்க, மீனை பசைகிறாங்க, சாப்பிட்றோம். இப்படியே ஏறி ஏறி பிரியாணிக்கு போய்ட்றோம், பயங்கரமான பிரியாணி, அது பிரியாணி சாப்பிட்றோம். இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் சத்தியத்தை அறிகிற அறிவில வளரக்கூடிய வளர்ச்சி. அப்போ மகிழ்ச்சியாக இருப்பதுக்கு நமக்கு வார்த்தை என்ற அந்த உணவை தான் நம்ம சாப்பிடணும். ஆவியானவர் என்கிற அந்த தாகத்தை தான் தீர்த்து கொள்ள வேண்டும். அப்போ தான் கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியாக இருக்க முடியும், இல்லைன்னா இருக்கவே முடியாது. இன்றைக்கி நிறைய ஆவிக்குரிய சபைகளில் நான் பார்க்குற அங்கே இருக்கிற போதகர்களாக இருந்தாலும் சரி, ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அந்த உலக பிரகாரமான காரியத்தை தான் அங்கே ஊட்டுகிறார்கள் பாருங்கள். அப்படிப்பட்டதான காரியங்களை தான் வளர்க்கிறார்கள் பாருங்கள். ஏனென்றால் வார்த்தையை கத்தி பேசுவதனால, சத்தமிட்டு ஓடி குதிச்சு ஜெபிக்கிறதுனால, ஏற்ற இறக்கங்கள் பண்ணி ஜெபிக்கிறதுனால ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பரிசுத்தம் வரலன்னா அது என்ன பிரயோஜனம்? ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் உத்தமம் வரலன்னா அந்த சத்தமான ஜெபம், ஏற்றி இறக்கமான ஜெபம், குதிக்கிற ஜெபம், ஆடுகிற ஜெபம், பாடுகிற பாடல் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில உண்மையை கொண்டு வரவில்லை என்று சொன்னால் எங்கே போய் என்ன பிரயோஜனம்? சத்தியத்தையும் அறிவுகள் சத்தியம் உங்களை விடுதலையாக்குன்னு சொல்லப்பட்டு விடுதலை ஆக முடியாது.
விடுதலையா?
பைபிளே வந்து true book of truth only, அது that is life. அதான் அதான் ஜீவ ஜீவியமே. ஸோ உலகத்தில் அந்த மன மகிழ்ச்சி என்பது வார்த்தையினால் வரணும். வரல அப்படின்னா அது மகிழ்ச்சி கிடையாது, அது போலியான மகிழ்ச்சி. சாராயம் குடிக்கிறவன், மது குடிக்கிறவன், கஞ்சா போடுறவன், அவனுக்கு வர மகிழ்ச்சி தான் அது. சினிமா பார்க்குறவன், பொழுதுபோக்கு சீரியல் டீம் பார்க்குறவன், பீச்சுக்கு போகிறது சில பேருடைய பொழுதுபோக்கை நான் பார்க்குறேன். கோயிலுக்கு வரதை விட பீச்சுக்கு தான் ரொம்ப மிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லது. பீச்சில் இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு நினைக்கிறேன், கடல் நடக்கிறாரு என்னன்னு தெரில, அவரை பார்க்க போகிறாங்க எல்லாரும், பரவாயில்ல, நல்லது, சந்தோஷம். ஆனால் ஆலயத்துக்கு அதில் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. உலக பிரகாரமான காரியம், கல்யாணம் போகிறது, பிரசங்கியின் புத்தகத்தை வாசித்தாலே நம்ம வாழ்க்கையில் எது மகிழ்ச்சி எது சந்தோஷம் என்பதை கர்த்தர் அந்த சாலமோன் ராஜா அவ்வளோ வாழ்ந்து கெட்டவன், அத்தனை மன ம மறுமனையாட்டி வச்சிருந்தவன் வாழ்க்கையில் அவன் எழுதின காரியங்களை பார்த்துக்க முடியும். ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி ஓராவது வசனம்.
பிரசவ காலம் பூரணமான போது அவள் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தது.
இருபத்தைந்தா இருபத்தைந்துல இருபத்தி ஆறாவது வசனம், இருபத்தி ஓராவது வசனம், இருபத்தி ஒன்று ப்ளீஸ்.
இருபத்தஞ்சில் இருபத்தி நாலு. மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான்.
மலடியா இருந்த ம் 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 ம்
கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார்.
ம்
அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள்.
ம்
அவள் கர்ப்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதி கொண்டிருந்தன. அப்பொழுது அவள், இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசா விசாரிக்கும்படி போனாள்.
இருக்கட்டும், அதோட இருக்கட்டும். இப்போ வந்து நீங்கள் அந்த அதிகாரத்தில் இருபதாம் இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் பத்தொம்போதுலேருந்து வாசிங்க. பத்தொம்போது.
ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்குடைய வம்ச வரலாறு வரலாறு ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான்.
ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்குடைய வம்ச வரலாறு. ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான்.
ஈசாக்கு ரெபெக்காளை விவாகம் பண்ணுகிற போது நாற்பது வயதாயிருந்தான்.
பண்ணுகிற பொழுது நாற்பது வயதாய் இருந்தான். பார்த்தீங்களா?
இவள் பதான் அராம் என்னும் சீரியா தேசத்தானாகிய பெத்துவேலுக்கு குமாரத்தியும் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சகோதரியுமானாள்.
ம் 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 பாரு, அவனுடைய மனைவியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, அதாவது ரெபேக்காள். இவள் பாதான் ஆராம் என்னும் சிரியா தேசத்தானாகிய பெத்துவேலனுடைய குமாரத்தி. அந்த சிரியா தேசத்தினுடைய அவனுக்கு லாபானுடைய சகோதரி, அதுதான் ரெபேக்காள்.
சீரிய லாபானுக்கு சகோதரி சகோதரியுமானாள்.
அதுதான் போனாங்க. இந்த காரியம் கர்த்தரால் வந்து சொல்லுவோம் நம்ம எப்பொழுதுமே, பெண் பார்க்கிற காரியங்கள் எல்லாம் போடுவோமே. அப்போது ஆபிரகாம் தன்னுடைய வேலைக்காரனை கூப்பிட்டு, இந்த தேசத்தில் இருக்கிற கானான் தேசத்தில் இருக்கிற அந்த அந்நிய தேச பெண்களோடு என்னுடைய மகனுக்கு நீ பெண் பார்க்காம என்னுடைய சகோதரன் இருக்கிற இடத்துக்கு போய் அங்கே போய் பெண் பார்க்கணும், உறவு கொண்டு வரணும்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறார். அங்கே தான் போய் கொண்டு வந்தாங்க ரெபேக்காள்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அந்த மனைவியோடு அவன் சேர்ந்து வாழ்கிற பொழுது அவனுக்கு கற்பம் வரல, மலடியாக இருந்தால் என எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ மலடியாக இருந்து தன் மனைவிக்காக ஈசாக்கு என்ன பண்ணுறான்? கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்கிறான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி என்ன பண்ணுறார்?
கேட்டருளினார். அவன் கர்ப்பம் தரித்தாள்.
ரெபேக்காள் கற்பம் தரித்தாள். அப்போது வேண்டுதலை கர்த்தர் கேட்கிறார். அதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். நாற்பது வயது என்பது யூத முறையில் சாதாரண சாதாரணம் தான் அவங்களுக்கெல்லாம். ஒரு கல்யாணம் பண்ணுற வயசு தான் நாற்பது அவங்களுக்கெல்லாம். அவங்களுடைய கால அவங்களுடைய கால கணக்கின்படி பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்குள்ளே அவன் எல்லாவற்றையும் கற்று தேர்ந்து எல்லா தொழிலில் வித்தைகள்லாம் படித்து எல்லாவற்றையும் சேர்ந்து அவன் தனக்கென்று ஒரு தொழிலை சம் சேர்த்து சம்பாதித்து தனக்கென்று வீட்டை கட்டி எல்லாம் ஆயத்தமான பிற்பாடு நாற்பது வயசுல தான் கல்யாணம் பண்ணுவாங்க யூதர்கள் எல்லாம். அதான் நம்ம பார்க்குறோம். ஸோ நாற்பது வயதாக இருந்தான் அவன். ஆனால் அதுக்கு பிற்பாடு அவன் மலடியாக இருந்ததுனால அவன் வந்து வேண்டுதல் பண்ணுறான். கர்த்தர் வேண்டுதலை கேட்கிறார் சொல்லப்பட்டிருக்குது. மனைவி என்ன பண்ணுறாளாம்? கற்பம் தரித்தாள்.
கர்ப்பம் தரித்தாள்.
எப்போ தரித்தாள்? அடுத்த வசனத்தை வாசிங்க.
அவள் கர்ப்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதி கொண்டிருந்தன.
ம் ம்
அப்பொழுது அவள், இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள்.
ம் ம் ம்
அதற்கு கர்த்தர், இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது, இரண்டு வித ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும்.
ம் ம்
அவர்களில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலத்திருப்பார்கள்.
ம்
மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்றார். பிரசவ காலம் பூரணமான போது அவள் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தது.
ம்
மூத்தவள் சிவந்த நிறமுள்ளவனாயும் சர்வாங்கமும் ரோம அங்கி போர்த்தவன் போர்த்தவன் போலவும் வெளிப்பட்டான்.
ம் ம்
அவனுக்கு ஏசா என்று பெயரிட்டார்கள்.
ம் ம் ம்
பின்பு அவன் சகோதரன் தன் கையினாலே ஏசாவின் குதிங்காலை பிடித்து பிடித்து கொண்டு வெளிப்பட்டான்.
ம்
அவனுக்கு யாக்கோபு என்று பெயரிட்டார்கள்.
ம்
இவர்களை அவள் பெற்றபோது ஈசாக்கு அறுபது வயதாயிருந்தான்.
போதும். எத்தனை வயசில் பெற்றிருக்கிறான்? இப்போ அறுபது வயசில் பெற்றிருக்கிறான்.
அறுபது வயது.
பார்த்தீங்களா? அப்போ நாற்பது வயசில் இருந்து மலடியாக இருக்கிறதுக்காக ஜெபம் பண்ணி அவங்க வந்து ஆண்டவர்கிட்ட வேண்டுதல் கேட்டான். வசனம் சொல்லுகிறது வேண்டுதல் கேட்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு. அப்போ வேண்டுதல் கேட்கப்பட்டது எப்போ கேட்கப்பட்டது? அறுபதாவது வயசில் தான் அவனுக்கு பிள்ளை பிறகுது. அப்போ தான் ஏசாவும் யாக்கோபும் பிறகுறாங்க பாருங்க. வசனம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் அருள் செய்வார்.
அருள் செய்ய
பார்த்தீங்களா? இந்த காக்கிருக்கு காத்திருக்கிற பீரியடை தான் நான் பார்க்கணும் எப்பொழுதுமே. கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாக இருந்தால் கர்த்தர் காரியத்தை வாக்கிய பண்றார். ஒரு வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்த ஒரு நம்பிக்கையால் அவரே காரியத்தை வாக்கிய பண்ணுவார் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ கர்த்தரை மாத்திரம் பற்றி கொண்டு அவன் செய்தான். ஆனால் அவனுக்கு எப்போ தான் குழந்தை பிறக்குது? அறுபதில் தான் பிறக்குது. அறுபதாவது வயசுல ரெண்டு பிள்ளைங்க பிறக்குது. சரிதானா? இப்போ நல்லா கவனித்து பாருங்கள். அந்த ரெண்டில் மூத்தவன் தான் ஏசா, இளையவன் வந்து யாக்கோபு. அதில் மூத்தவன் இளையவன் இளையவனுக்கு சேவை செய்வான்னு சொல்லி போட்டுட்டாங்க. அந்த கதைலாம் உங்களுக்கு தெரியும் படிச்சீங்கன்னா பிற்பாடு. ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது பாருங்கள். ரெண்டு விதமான ஜாதியை ஒரே இடத்துல உருவாக்குகிற தேவன், அப்படிப்பட்ட தேவன் தான் இருக்கிறார். ஏசா வழியாக ஒரு இனத்தை உருவாக்குறார், யாக்கோபு வழியாக ஒரு இனத்தை உருவாக்குறார். யாக்கோபின் கோத்திரத்தில் தான் எல்லாம் வருகிறது, அங்கே தான் வருகிறது எல்லாமே. ஸோ ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அவனுக்கு என்ன சொல்கிறார் ஆண்டவர்? எத்தனை வயசில் அவனுக்கு வாக்கு கொடுக்குறாரு? எத்தனை வயசில் அவன் பிள்ளையை பெற்றெடுக்கிறான்? எழுபத்தி அஞ்சு வயசில் அவனுக்கு வாக்கு கொடுக்குறாரு. எத்தனை வயசில் பெற்றெடுக்கிறான் அவன்? நூறு வயதில் பெற்றெடுக்கிறான். கர்த்தர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். அப்போது அந்த அருள் செய்கிற காலம் வரைக்கும் காத்திருக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியம். கர்த்தர் வேண்டுதலை கேட்கிறவர் தான், நிச்சயமாக கேட்பார், நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. ஆனால் அது வரையில் கர்த்தருக்கென்று நம்ம என்ன பண்ணிடணும்? காத்திருக்கணும். அது விசுவாசத்தோடு கூட நாம் இருக்கணும். அவன் வேண்டுதல் பண்ணுனா அந்த வேண்டுதல் கேட்கப்பட்டது. இப்போ இந்த வசனத்தை குறித்து நாம் வாசிக்கிற போது நீங்கள் பார்த்தீங்கன்னா, வசிச்சு வாசித்து பார்த்தீங்கன்னா வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள்.
மலடியா இருந்து தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார்.
கேட்டருளினார்.
கேட்டு அருளினார்.
அருளினார்.
அருள் செய்வார் சொன்னார் இல்லையா?
ஆமென்.
கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சி ஆகிறது, அவர் இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வார்.
அருள் செய்வார்.
அருளுதல்னா கொடுத்தல், கொடுக்கிறது தான். ஸோ அவர் கேட்டு அருளினார். அப்போ மனைவி கருத்தரிச்சிட்டா. அப்போ தேவன் கொடுக்கிறவர் தான், வேண்டுதலை கேட்கிறவர் தான். நம்முடைய விசுவாசம் தான் மிக முக்கியம். கர்த்தரிடத்தில் நாம் மன மகிழ்ச்சியாக இருக்கிற பொழுது தான் அந்த காரியம் நடக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனிடத்தில் விசுவாசத்தோடு கேட்கிறவர்களை பெற்றுக்கொள்வோம்.
ஆமென்.
ஆபிரகாமை ஆசீர்வதித்து நாம் அறிந்திருக்கிறோம். அந்த கேப், டைம் கேப் மட்டும் பார்க்கணும். Seventy five to hundred, twenty five years ஆச்சு. அதுக்கு பிற்பாடு கூட அவனை அவர் சோதிக்கிறார் பாருங்க. அவனை பலியிடுங்கிறார் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில். உன் ஏககுமாரனும் நேசகுமாரனும் அதிகமாக நேசிக்கிற பிரியாணமாக இருக்க, அவனை கொண்டு வந்து பலியிடுவேன், எனக்கு நான் காண்பிக்கும் தேசத்துலன்னு சொல்கிறார். ஓகேன்னு போகிறான் அவன், அவ்வளோதான். ஒன்றுமில்லாத இடத்துலேருந்து உருவாக்குகிற கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே அருளி செய்வார் என்று அவன் விசுவாசம் இருந்தது பாருங்க. இப்போ இவனுக்கு ஈசாக்குக்கு அப்படியே கொடுக்கப்படுகிறது. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம கர்த்தரிடத்திலே மன மகிழ்ச்சியாக இருந்தால் கர்த்தருடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வார். கேட்டதை கொடுப்பார். கேட்டதை கொடுத்தார். மறுபடியாக இருந்தால் பிள்ளையை கேட்டால் கொடுத்துட்டார். இந்த ஒரு காரியத்தை நீங்கள் கவனிச்சிட்டிங்கன்னா போதும். ரெண்டாவது ஒரு காரியம் சொல்ல போகிறோம். சாலமோனுடைய வாழ்க்கையில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். கிங் சாலமோன் எடுத்து வாசியுங்கள். ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்க பார்க்கலாம். ஐந்து முதல் பதினான்கு வசனங்களை வாசிங்க. சாலமோனுடைய தரிசனம், கர்த்தருக்கு தரிசனமாகி காலம் சாலமோன் சாலமோன் கர்த்தர் தரிசனமாகி என்ன சொல்றாரு?
கிபியோனிலே கர்த்தர் சாலொமோனுக்கு ராத்திரியிலே சொப்பனத்தில் தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார்.
ம் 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 ம்
அதற்கு சாலொமோன், என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியான் உம்மைப்பற்றி உண்மையும் நீதியும் மன நேர்மையுமாய் உமக்கு முன்பாக நடந்தபடியே தேவரீர் அவருக்கு பெரிய கிருபை செய்து அந்த பெரிய கிருபையை.
ம் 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 இந்த இது ரெண்டுமே பதினொன்று பன்னிரெண்டாவது வசனம். இப்போ நீங்கள் அதை முழுசாக புரிஞ்சுக்கணும்னு சொல்லினா மூன்றாவது அதிகாரத்தில் ஐந்து முதல் வாசிக்க பார்க்கலாம். மூன்றுல ரெண்டு.
கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார்.
ம் ம்
அதற்கு சாலமோன், என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியான் உம்மை பற்றி உண்மையும் நீதியும் மன நேர்மையுமாய் உமக்கு முன்பாக நடந்தபடியே தேவரீர் அவருக்கு பெரிய கிருபை செய்து அந்த பெரிய கிருபையை அவருக்கு காத்து இந்நாளில் இருக்கிறபடியே அவருடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ஒரு குமாரனை அவருக்கு தந்தீர். இப்போதும் என் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் உமது அடியேனை என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினீரே. நானோவென்றால் போக்குவரவு அறியாத சிறு பிள்ளையாய் இருக்கிறேன்.
ம்
நீர் தெரிந்து கொண்டதும் ஏராள ஏராளத்தினால் எண்ணிக்கைக்கு அடங்காததும் லக்கத்திற்கு உட்படாததுமான திரளான ஜனங்களாகிய உமது ஜனத்தின் நடுவில் அடியேன் இருக்கிறேன். ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியேனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். ஏராளமாய் இருந்த இந்த உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்க யாராலே ஆகும் என்றான். சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாய் இருந்தது.
ம்
ஆகையினால் தேவன் அவனை நோக்கி, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும் உன் சத்துருக்களின் பிராணனை கேளாமலும் நீ இந்த காரியத்தையே கேட்டு நியாயம் விசாரிக்கிறதற்கு ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடியினால் உன் வார்த்தைகளின்படி செய்தேன். ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன். இதிலே உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததுமில்லை, உனக்கு சரியானவன் உனக்கு பின் எழுவதும் இல்லை. இதுவுமன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன். உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை. உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல நீயும் என் கட்டளைகளையும் என் நியமங்களையும் கை கொண்டு என் வழிகளில் நடப்பாயாகில் உன் நாட்களையும் நீடித்திருக்க பண்ணுவேன் என்றார்.
போதும். பார்த்தீங்களா, அவன் கேட்டது என்ன, அவர் கொடுத்தது என்ன பாருங்க. நல்லா தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த காரியத்தை ஏன் நான் முதல்ல படிக்க சொல்கிறேன், ஐந்தாவது வசனத்திலேருந்து சொன்னால் அதனால தான் முழுவதாய் புரிந்து கொள்ள வேண்டும் தாவி சாலமோனுடைய மனதில் இருக்கிற காரியங்களை. அப்போது சாலமோனுக்கு தரிசனமாகி அவர் கேட்கிறார். அப்போது அவன் கேட்குறான், இந்த மாதிரி எனக்கு ஞானம் வேண்டும், இப்படிப்பட்டதான் ஞானம் வேண்டும் என்று சொல்கிறான். அந்த ஞானத்தை குறித்தான காரியங்களை நாம் பார்க்கிறோம். இதற்கு வேண்டிய வேண்டப்பட்ட வசனம் என்னவென்று சொன்னால், நீங்கள் ஐந்தில் வாசிச்சிங்க இல்லையா, ஐந்துலேருந்து வாசிக்கிற பொழுது கிபியோனில் கர்த்தர் சாலமோன் தரிசனம் விரும்புகிறதை என்னிடத்துல கேள் என்றார்.
கேட்
இன்றைக்கு நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா, இன்றைக்கி ராத்திரிக்கு உங்கள் கனவுல ஆண்டவர் வந்து, பிரதர் உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்குது என்ன கேளுங்க தரேன்னு சொல்கிறார் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன கேட்பீங்க? இதுதான் சாலமோன் வாழ்க்கையில் நடந்தது பாருங்க. சாலமோன் அவருக்கு பெரிய ஆலயத்தை கட்டி எல்லாம் பண்ணுனா அவனை அவன் தான் வழியாக தான் கட்டுறதுக்கு ஆண்டவர் ஏற்பாடு பண்ணார் தெரியும். ஆனால் அவனுடைய சிந்தையை அவர் எப்படி அறிகிறார் பாருங்க. அவன் அவர்கிட்ட என்னென்னவோ வேணாலும் கேட்டிருக்கலாம். ஆனால் அவன் என்னென்ன கேட்டான் பார்த்தீங்கன்னா, இதுதான் கேட்டான். நீ தெரிந்து கொண்டதும் ஏராளத்தினால் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிற அந்த ஜனத்திற்கு, உன் ஜனத்தின் நடுவிலே அடியன் இருக்கிறேன், ஆகினால் அவன் ஜனங்களை நாம் விசாரிக்க, அவர்கள் நன்மை தீமை பற்றி அவர்களுக்கு வரையறுக்க அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாருங்க, உமது ஜனங்களின் நியாயம் விசாரிக்க யாராலே ஆகும்னு சொல்கிறான். அவன் கேட்டது அதுதான். அப்போ அந்த வசனம் பத்தாவது வசனத்தை வாசி பாருங்க. சாலமோன் இந்த காரியங்களை கேட்டது ஆண்டவருக்கு எப்படி இருந்துச்சு?
இந்த காரியத்தை கேட்டது உகந்த விண்ணப்பமா இருந்தது.
பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாக இருந்தது. இன்றைக்கு நம்ம ஆண்டவர் நம்ம இடத்துல உனக்கு என்ன வேண்டும் கேட்போன்னு தான் கேட்கிறார்.
வழி ஒரு பிச்சைக்காரன் கத்திக்கிட்டு இருந்தான், தாவீதின் குமாரனே என்மேல் இறங்கும் என்று கத்தான். அவங்க சீஷர்களை அடுத்துட்டு அதட்டுறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, போய் அவனை கூட்டிட்டு வாங்கிறார் பாருங்க. அவன் வந்து ஒரு படம், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? இன்றைக்கு நம்மை ஆண்டு நடத்துகிற, நம்மை ஆசிர்வதிக்கிற நம்முடைய தேவன், நம்மை ஆராதிக்கிற தேவன் நம்மிடத்தில் அதான் எதிர்பார்க்கிறார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க தயாராக இருக்கிறார், கேட்கிறார். நம்ம என்ன கேட்கிறோம் என்று பார்க்கிறார். நம்முடைய இதயத்தின் அந்த ஓசைகளை அவர் பார்க்கிறார். நம்முடைய விருப்பம் என்ன என்பதை பார்க்கிறார். அவன் கேட்டது அவருடைய பார்வைக்கு என்னவா இருந்துச்சா, மிகவும் ஏற்றதா இருந்தது, உகந்த விண்ணப்பமாக இருந்தது.
உகந்ததா இருந்தது, உகந்த விண்ணப்பமா இருந்தது.
அப்போ ஆண்டவர் இன்றைக்கும் நம்ம இடத்துல உனக்கு என்ன வேண்டும், உனக்கு என்ன வேண்டும் தான் கேட்கிறார். நான் முதல் முதல்ல காரியங்களாய் போகிற பொழுது ஆண்டவரிடத்தில் கேட்கும்பொழுது நான் ஆண்டவருடைய விருப்பத்தை, ஆண்டவரிடத்தில் விருப்பத்தை கேட்கிற போது நான் ரெண்டு காரியங்களை சொன்னேன். அதில் ஒன்று தான் அவர் கொடுத்தாருன்னு ஒன்று கொடுக்கல, அது பரவாயில்ல. ஆனால் அந்த ஒன்றிலே ஒரு நிறைவான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் ஆசீர்வதித்தார். அப்போது நம்முடைய விண்ணப்பம் அவர் பார்வையில் எப்படிப்பட்டதாக இருக்கணும், அவருக்கு உகந்ததாக இருக்கிறதா, அவருக்கு ஏற்புடையதாக இருக்கிறதா நீங்கள் பார்க்கணும். வேண்டுதல் கேட்கப்படும் நிச்சயமாகவே. உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கறதுக்கு அவர் கொடுக்க மாட்டாரா? உங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கெல்லாம் நீங்களே போய் அப்பா உனக்கு என்ன வேணும், உன் பிறந்த நாளுக்கு உனக்கு என்ன வேணும்னு போய் கேட்டு கேட்டு வாங்கி தரல, வாங்கி தரீங்களா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு நம்மை சாதாரண அழிந்து போகிற இந்த உறவுகள், இன்றைக்கு இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பில் போடுற புல்லை போல ஒரு வாழ்க்கை, நிலையற்ற ஒரு வாழ்க்கை, எல்லாருமே நம்ம நம்முடைய வாழ்க்கை முடிய போகுது. அப்படிப்பட்ட சாதாரண அழிந்து போகிற உறவு, அப்பா அம்மா அண்ணன் தம்பி தங்கச்சி சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப ஆர்ப்பரிக்கிறோம். ரைட், நல்லது. அவர்களுக்கே நம்ம அப்பா உலக பிரகாரமான அப்பா இப்படி செய்ய தயாராக இருந்தார்னா, நம்மை உண்டாக்குனவர், நம்மை பாதுகாக்கிற நம்முடைய பரமபிதா எப்படிப்பட்டவராக இருப்பார் என்று யோசித்து பாருங்கள். அவர் கேட்கிறத பார்த்துட்டு நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறாரு, அது நமக்கு விருப்பமாக இருக்கிறதா என்று பார்க்கிறார். அடுத்தது பதினொன்றில் வாசிச்சிங்கன்னா, ஆகையினால் தேவன் அவனை நோக்கி நீடித்த நாட்களை கோடு கோடு அடிச்சு வச்சுக்கோ, இதெல்லாம் நீடித்த நாட்களை கேளாமலும்,
நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும் கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும்
பணம் ஐஸ்வர்யத்தை கேளாமலும், அவன் ரொம்ப தொந்தரவு பண்றான் அவனை க்ளோஸ் பண்ணுங்க ஆண்டவரேன்னு கேட்காமலும்,
உன் சத்துருக்களின் பிராணனை கேளாமலும் நீ இந்த காரியத்தையே கேட்டு
நீர் இந்த காரியத்தை கேட்டு
நியாயம் விசாரிக்கிறதற்கு ஏற்ற ஞான
வேண்டிக் கொண்டபடினாலே, ஞானத்துக்காக வேண்டிக் கொண்டபடினாலே, நல்ல கவனிங்க, பன்னெண்டாவது வசனத்தை கவனிங்க, உன் வார்த்தைகளின்படியே செய்தேன்.
ஏற்ற ஞானத்தை உனக்கு
பார்த்தீங்களா? நீங்க என்ன ஜெபம் பண்றீங்களோ என்ன கேட்குறீங்களோ அதன்படி ஆண்டவர் செய்வார். நான் படித்து காட்டுறேன், குறித்து வச்சுக்கோங்க. நிறைய பிரசங்கம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது எனக்கு. நான் இப்போ ரெண்டாவது இன்சிடென்ட் மட்டும் சொல்கிறேன். இது மாதிரி ஏழு இன்சிடென்ட் கொண்டு வந்திருக்கிறேன். இதை முடிக்கிறதுக்கு ரெண்டு மணி ஆகிடும். ஆனால் ஒன்று தான் சொல்லியிருக்கிறேன். ஒன்றுல விவரமாக சொன்னேன் உங்களுக்கு, ஈசாக்கு எப்படி ஜெபிச்சா, ஆண்டவர் எப்படி கொடுத்தார், அவனுடைய வாழ்க்கையில் அவனுடைய ஆசீர்வாதம் எத்தனை வயசுல கிடைச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஆபிரகாம் சொல்லியிருக்கலாம். ஆபிரகாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால அடிக்கடி அதை சொல்லிட்டு இருக்கிறதுனால ஈசாக்கு சொன்னான். இப்போ பாருங்க, ராஜா சாலமோன் சொல்கிறான் போவான் விஷயத்தில் ஆண்டவருடைய வார்த்தைகள் நல்லா கவனிக்கணும், கூர்ந்து கவனிக்கணும். பார்த்தீங்கன்னா அவன் கேட்கறதுக்கா இந்த காரியத்தை நீ கேட்டு நியாயம் விசாரிக்க ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடியினாலே, நீ என்ன வேண்டிக் கொள்றீங்களோ அதை கொடுக்குறார்.
உன் வார்த்தைகளின்
உனக்கு என்ன வேண்டும்னு கேட்கிறார்.
நீங்க சொன்ன பிற்பாடு அவருடைய பார்வைக்கு அவருடைய இருதயத்திற்கு அந்த விண்ணப்பம் ஏற்றதா இருக்குதா அதையும் ஒத்துக்கிறார், சொல்றார். அப்புறம் நீ அப்படி வேண்டுகொண்ட படியினாலே என்ன சொல்றாரு பாருங்க, ஞானமுள்ள ம்
உன் வார்த்தைகளின்படி உன் வார்த்தைகளின்படி செய்தேன். ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை
இப்போ மறுபடியும் கோடு போட்டுக்கோங்க, உன் வார்த்தைகளின்படி தான் நீ என்ன கேட்டி அதை உன் வார்த்தைகளின்படி நான் செய்தேன்.
செய்தேன். ஞானமும் ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன்.
ஒன்று ம் உணரும் ம் ம் உனக்கு தந்தேன்.
இதிலே உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததும் இல்லை, உனக்கு சரியானவன் உனக்கு பின் எழுவதும் இல்லை.
ஆ ஆ இருந்ததும் இல்லை, ம் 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 பார்த்தீங்களா?
இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன். உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில்
இது வந்து அடிஷன், இது போனஸ். ஒன்று வாங்கினா ஒரு சீப்பு வாங்கினா ஒரு சோப்புன்னு சொல்கிறாங்களே, ஒரு சோப்பு வாங்கினா சீப்பு, அது மாதிரி. இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தை கொடுக்குற, நீ கேளாத மகிமையை கொடுக்குற, உனக்கு தந்தேன்னு சொல்கிறார். அதை விட இன்னும் அடுத்த வசனம் பாருங்க, உன் நாட்களில் ம் ஆ
இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை.
ஆ அந்த சத்துருக்களையும் கட் பண்ணுறாரு, அவனெல்லாம் மட்டம் தட்டி இவன் தான் உயருன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது பதினான்காம் வசனத்தை வாசிங்க, இதுதான் ரொம்ப முக்கியம்.
உன் உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல நீயும் என் கட்டளைகளையும் என் நியமங்களையும் கைக்கொண்டு என் வழிகளில் நடப்பாயாகில் உன் நாட்களையும் நீடித்திருக்க பண்ணுவேன் என்றார்.
ம் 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 பார்த்தீங்களா? இப்போ முடிக்கும் போது என்ன சொல்றாரு? உன் நாட்களையும் நீடித்திருக்க பண்ணுவேங்கிறாரு. ஆனா முடிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்றாரு பாருங்க பதிமூணுல, இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன், உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு முன்பாக இது சொல்லினே வந்துட்டு நீடித்த நாட்களையும் தர்றாரு.
சரியானவன் இருப்பதில்லை.
இந்த மூணை தான் முதல்ல சொல்றாரு பாருங்க. என்ன சொல்றாரு ஆண்டவர்? நீ ஐஸ்வர்யத்தை கேளாம, சத்துருக்களை சரி கட்டுதலை கேளாம, நீடித்த நாட்களை கேட்காம என்று சொல்லிட்டு இதெல்லாம் கேட்டேங்கிறார். கேட்டதை கொடுக்குறார். கொடுத்துட்டு அடுத்தது சொல்றாரு, இதெல்லாம் கூடவே நான் இன்னும் அடிஷனலாக கூடவே கொடுக்கப்படும்.